டிவி சீரியல்ல ஒரு காமெடி நடிகராக வந்து பார்த்துருக்க பேசியிருக்க நிறைய டிவியில பார்த்து என்ஜாய் பண்ணியிருக்கேன் பேசுறத பார்த்து என்னங்க ஒரு எம்எல்ஏ ரேஞ்சுக்கு பேசிட்டு இருக்காங்க எம்எல்ஏனா அரசியல் நினைச்சுடாதீங்க கோர்ட் விட்டுறாதீங்க தலைவா இது ஒன்லி சேவை மட்டும்தான் ஸோ நீங்க பண்ற அந்த சேவையை பார்த்து இப்ப நீங்க பேசுற பேச்சை பார்த்து உங்ககிட்ட நான் ஒரு டிராக்டர் கொடுக்குறேன் உங்க ஊரில் வச்சு உங்க ஊர்ல அந்த டிராக்டர் அந்த டிராக்டர் நீங்க யாரெல்லாம் ஊராளும் பயன்படுற மாதிரி வைக்காதீங்க எத்தனை விவசாயி வேணுமோ அத்தனை விவசாயி தினமும் எடுத்துட்டு போட்டு பயன்பாட்டுக்கு வந்துட்டோம் அதை பார்த்துக்கிற பொறுப்பு நான் உங்ககிட்ட குடுக்கறேன் ஓகே தேங்க் யூ ஸோ மச் தேங்க் யூ நீங்கள் ஒரு வருடம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று விரும்பினால் அதிர்ஷ்டத்தை நம்புங்கள் நீங்கள் ஆயுள் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் மற்றவர்களுக்கு உதவுங்கள் என்பது சைனீஸ் பழமொழி தன்னால் முடிந்த உதவிகளை செய்ய சொல்லாமலே செய்து வரும் அறந்தாங்கி நிஷா மாற்றம் குழுவில் இணைந்திருப்பது பெரும் மகிழ்ச்சி அறந்தாங்க நிஷா அவர்களை சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம் பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம் அனைவருக்கும் உழைப்பாளர்கள் தின வாழ்த்துக்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்கு முதல் முறையா பேசும்போது பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க நேரா போய் உட்கார்ந்தோம் முதல் முறையா உட்காரும் போது அவர் ஒரு நடிகராகவும் நான் அவரை பார்த்தல நம்ம திரைப்படத்துல பாத்திருக்கோம்ல அப்படிதான் போய் நான் உட்கார்ந்தேன் ஒரு அஞ்சு நிமிஷம் பேச ஆரம்பிச்சிருப்போம் அதுதான் உடன்பிறப்பு மாதிரி அச்சா ரெண்டு பேருமே அப்படிதான் இருக்கும் அந்த போட்டோ எடுத்துட்டு போய் எங்க அம்மா கிட்ட காமிச்சேன் நான் பெத்த புள்ள மாதிரியே இருக்க எடியும் பண்ணாங்க அம்மா அவர் நீங்க பெத்த இல்ல இந்த உலகத்துல எல்லாரும் பெத்த புள்ள மாதிரிதான் அவர் இருக்காரு கண்மணி அம்மா வந்து உல உலகத்துல எல்லாருக்கும் அவர் பிள்ளை அப்படின்னு ஒப்படைச்சுட்டாங்களோ என்னவோ தெரியல அது மாதிரி ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சோம் மாற்றம் பெரிய நிறைய சொல்லுவாங்க மாற்றம் ஒன்றுதான் மாறாத வார்த்தை அப்படின்னு சொல்லுவாங்க என்னை பொறுத்த வரைக்கும் மாற்றத்தினால் நிறைய விஷயம் மாறப்போகுது அதுதான் உண்மையான விஷயம் பேசும்போது நிறைய பேச ஆரம்பிச்சோம் என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ண போறாங்க அப்படின்னு நான் தெரிஞ்சுக்க ஆசைப்படும் போது அண்ணா கிட்ட இருந்து வந்த முதல் வார்த்தை விவசாயம் விவசாயம் முதல்ல ஹெல்ப் பண்ணா விவசாயிகளுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படின்னாங்க எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் இந்தியாவினுடைய முதுகெலும்பு விவசாயின்னு சொல்லுவாங்க அதனாலதான் யாருமே திரும்பி பாக்குறது இல்லையோ என்னவோ தெரியல பெருசா அவங்களுடைய கஷ்டம் நமக்கு தெரியாது இல்ல நாங்கெல்லாம் இருந்து வந்திருக்கோம் நிறைய கடன் பிரச்சனை நிறைய ஒண்ணும் இல்ல நீங்க கிராமங்கள்ல போய் தெரு ஓரத்துல ஒரு கீரை கட்டி எவ்வளவுன்னு கேட்டா பத்து ரூபான் அந்த பாட்டி அரை மணி நேரம் திருட்டு போவான் பத்து ரூபாயா பத்து ரூபாயான்னு ஆனா கண்ணாடி ஷோரூம்ல வச்சிருந்தா எவ்வளவு வேணாலும் கொடுத்து வாங்கிட்டு போவோம் அது வேற பிரச்சனை ஆனாலும் கிராமங்கள்ல இன்னமும் கஷ்டப்படக்கூடிய விவசாயிகள் எத்தனையோ பேர் இருக்காங்க அதற்கு ரொம்ப அழகா ஒரு மூலதனமா அந்த டிராக்டர் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னப்ப எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது அது விவசாயிகளுக்கு போய் சேரணும் அப்படிங்கறதும் எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் ஏன்னா இந்த உலகத்திலேயே வெளுக்கக்கூடாத சாயம் ரெண்டு இருக்கு நம்ம துணி சாயம் வெளுத்துருச்சுன்னா போட முடியாது விவசாயம் வெளுத்துருச்சுன்னா நம்மளால சத்தியமா வாழ முடியாது அதுதான் உண்மையான விஷயம் விவசாயத்துக்கு ஒரு விஷயம் பண்ண போறாரு அப்படின்னு நினைக்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது எப்படி அண்ணனுக்கு இந்த விஷயம் தோணுச்சு முதல்ல விவசாயிக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணும்டா கிராமம் கிராமமா போகணும் எல்லா விவசாயிகளும் நல்லா இருக்கணும் அதற்கு நீங்க எல்லாம் கூட இருக்கணும் கூட நாங்க எப்பவுமே அங்கதான் இருக்கோம் இந்த நாங்களும் கிராமத்துல இருந்து வந்தவங்க தானே அதனால இன்னொரு விஷயம் சொல்லணும்னா நீங்கள் விவசாயிகளுக்கு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணீங்கன்னா அவங்க உங்களுக்கு திரும்ப கோடி விஷயம் கொடுப்பாங்க அது சத்தியமான உண்மை அது அதனால அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது சரி விவசாயிகளுக்கு மட்டும்தான் மாற்றம் உதவி செய்ய போகுது

ஏதாவது ஒரு விஷயத்த எல்லாம் வைக்க மாட்டான் இந்த குரல்ல ஏன் துணை கால் வைக்கலன்னா நீ படிப்புன்னு ஒரு விஷயம் இருந்ததுன்னா உனக்கு யாருடைய துணையும் இல்லாம தனியா நிக்கலாம் அதுக்காகவே நீ படிச்சுட்டு போன எனக்கு தெரிஞ்ச லாரன்ஸ்னா ஏன் துணையே உனக்கு தேவையில்ல நீ படிச்சிரு படிச்சுன்னா நீ யாருடைய துணையும் இல்லாம நிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக கல்விங்கிற ஒரு விஷயத்த மாற்றத்துக்குள்ள கொண்டு வர்றாங்க அதுவுமே ரொம்ப சந்தோஷமா இருந்தது அடுத்து நான் விவசாயம் கல்வியான்னு கேட்டேன் அது எப்படி அடுத்து மருத்துவத்திற்கும் நான் ஏதாவது உதவி செய்யணும்னாரு எனக்கு ஒரு பெரிய ஷாக்கா இருந்தது இவ்வளவு அடுக்கடுக்கா கொண்டு வருவீங்களே மருத்துவம் இன்னைக்கு கண்டிப்பா தேவைப்படுதுங்க நம்ம சாப்பிடுற சாப்பாடு நல்ல சாப்பாடா எல்லாம் ஃபாஸ்ட் ஃபுட் நான் ஃபாஸ்ட் ஃபுட்டை பாக்கும்போது போதெல்லாம் எனக்குள்ள ஒரு பயம் வரும் பாஸ்டா போயிருவோமோ அப்படிங்கிற ஒரு பயம் எனக்கு வந்துட்டே இருக்கும் அவ இப்படி மேல வயசை தூக்கி போடும் போது நான் மேல பாப்பேன் பாட்டு இருக்கியா கூப்பிடுறியா அப்படின்னு எனக்கு அந்த பயம் எல்லாம் இருக்கும் நம்ம என்ன உணவு சாப்பிடுறோம் நம்ம எப்படி வாழ்றோம் இதை விட பெரிய குடும்பம் நேத்து கோவிஷீல்டு பத்தி ஒரு ஒரு விஷயம் வந்தது எங்க மாமியார் எனக்கு போன் பண்ணது நீ கோவிஷீல்டு தானே ஆண்டவா இந்த நேரம் பார்த்து நீ போன் பண்றியும் அவ்வளவு பயம் மருத்துவம் சார்ந்து ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு வளரக்கூடிய பிள்ளைகள் குழந்தைங்களுக்கு சுகர் இன்னைக்கு இருக்கு நாம ஒரு காலத்துல உணவே மருந்துன்னு சாப்பிட்டோம் இன்னைக்கு உணவை மருந்து மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் இவ்வளவு அளவுதான் இவ்வளவு அளவுதான் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு ஹார்ட் பேஷன்ட் வருது சுகர் ஏகப்பட்ட விஷயங்கள் கேன்சர்னா எனக்கு சின்ன பிள்ளைகள தெரியவே தெரியாது ஆனால் இன்னைக்கு ரொம்ப சகஜமா பாக்குறோம் இப்ப ஒரு நூறு குழந்தைகள்ல நாலு குழந்தைகளுக்கு கேன்சர் இருக்கு இதெல்லாம் என்ன பண்ண போறோம் எப்படி இந்த சமுதாயத்தை ஒரு ஆரோக்கியமான சமுதாயமா மாற்ற போறோம் அப்படின்னு தெரியல நிறைய பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுங்க இயற்கையான உணவை உண்பதற்கு நிறைய பெரியவங்க இருக்கீங்க சொல்லிக் கொடுங்க பத்திரிகையாளர்கள் தயவு செஞ்சு அதெல்லாம் வெளியில நிறைய இடங்கள்ல சொல்லுங்க சோ மருத்துவம் ரீதியாக ராரன்சன் நான் என்ன பண்ண போறாங்க அப்படின்னு நானும் ரொம்ப கேட்டேன் முடியாது முடியாத குழந்தைகள் வசதி இல்லாத குழந்தைகளுக்கு அங்கேயும் தேடி தேடி போய் அந்த மருத்துவ உதவியை நான் பண்ண போறேன்டா என்னுடைய குழுவா நாங்க பண்ண போறோம் அப்படின்னு சொன்னாங்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது கல்வியாக இருக்கட்டும் விவசாயமாக இருக்கட்டும் மருத்துவமாக இருக்கட்டும் தேடி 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 உதவி செய்வோம் பெரியவங்க சொல்லுவாங்க நீ ஒரு கை நீட்டி மற்றவர்களுக்கு உதவி செய்து பார் அங்கே இரு கை உன்னை கடவுளாக வணங்கும்னு சொல்லுவாங்க கிட்ட வாங்குன எத்தனையோ பேர் இன்னைக்கு அவரை தெய்வமா தான் பாக்குறாங்க அதுவும் குறிப்பா என்ன மதிச்சு கூப்பிட்டு உட்கார வச்சு இந்த பொறுப்புகள் நான் உனக்கு இறைவனுக்கு பயந்து அதை ஒழுங்கா சந்தோஷமா இருந்தது நாங்கள் பண்ணக்கூடியதெல்லாம் எங்ககிட்ட இருக்கக்கூடிய நான் பட்டிமன்ற பேச்சாளர் விஜய் டிவியில வேலை பார்க்கறோம் வருமானத்தை வச்சு ஏதோ என்னால முடிஞ்சதை நான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னா அப்படின்னு இல்லடா அதுவே போதும் ஒரு ரூபாய் கொடுத்தாலும் அது மிகப்பெரிய தான் சொல்லி ஒரு அங்கீகாரம் ஒரு பாராட்டு கொடுத்தாங்க அதுக்கு ஒரு பெரிய பெரிய சந்தோஷம் வந்தா எப்பவுமே நீங்க சந்தோஷமா இருக்கணும் நிறைவ நான் ஒரே ஒரு விஷயம் முடிச்சிடுறேன் பணம் காசு கொடுத்துதான் உதவி பண்ணனும் அப்படின்னு கிடையாது தானத்தில் சிறந்த தானம் நிறைய பேர் சொல்லுவாங்க அன்னதானம் சொல்லுவாங்க பணம் கொடுத்த என்ன தானம் ரத்த தானம் நிறைய சொல்லுவாங்க ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் தானத்தில் சிறந்த தானம் நல்ல வார்த்தைகளை அடுத்தவர்களுக்கு தானமா கொடுங்க அதுதான் உலகத்திலேயே சிறந்த தானம் நீ நல்லா பண்ற நீ நல்லா இருக்க நீ சூப்பரா இருக்க நான் அந்த வெள்ளத்துல எல்லாம் அந்த நம்ம உதவி பண்ணிட்டு வீட்டுக்கு போகும்போது எனக்கே ஒருத்த மெசேஜ் ஒரு ஒரு மீன் சமைச்சிருந்தான் ஆஹா அறந்தாங்க நிஷான் பார்த்தா ஆயா தான்டா சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கு ஏன்னா இதுக்காக நான் என்னோட ஃபுல் மேக்கப்லேயே போய் நிக்க முடியும் அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய செய்யும் அவர்கள் மனதை காயப்படுத்துற மாதிரி எந்த வார்த்தையும் பயன்படுத்தாதீங்க அத நான் ரொம்ப தாழ்மையா கேட்டுட்டு இந்த மாற்றம் இனி உலகம் முழுக்க யாருக்கும் ஏமாற்றம் ஏற்படாது அப்படிங்கற ஒரு நம்பிக்கையோடு நீங்க எல்லாருமே லாரன்ஸ் ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்து அவருக்கு வாழ்த்து கொடுக்கணும் ஏன்னா இந்த வயதுல இந்த இவ்வளவு ரசிகர்களை சம்பாதிச்சது எத்தனையோ குடும்பங்களை சம்பாதிச்சிருக்காங்க அதையும் தாண்டி எஸ் ஜே சூர்யா சார் ஒரு மிகப்பெரிய நடிகர் எல்லாவற்றிற்கும் மேலாக அவர் ஒரு இயக்குநராகி இன்றையோடு இருபத்தி ஐந்து வருடம் ஆயிடுச்சு அதுக்கு ஒரு பெரிய கைத்தல் கொடுங்க இயக்குனரா நடிகரா எத்தனையோ விஷயங்கள் சாதிச்சிருக்கக்கூடிய அந்த ஒரு மிகப்பெரிய நடிகர் மாற்றத்துல இணைஞ்சு நானும் ஏதோ ஒரு மாற்றம் என்னால செய்ய முடியும் நிரூபிக்கிறதுக்காக அந்த ஒரு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி அத்தனை பேருக்கும் நன்றி கூறி எல்லாரும் மாற்றத்துல இருப்போம் இனிமே யாருக்கும் ஏமாற்றம் வராத அளவிற்கு பார்த்துக் கொள்வோம் நன்றி வணக்கம் டிவி சீரியல்ல ஒரு காமெடி நடிகராக வந்து பார்த்துருக்கேன் பேசியிருக்கேன் நிறைய டிவிலாம் பார்த்து என்ஜாய் இவங்க பேசுறத பார்த்து என்னங்க ஒரு எம்எல்ஏ ரேஞ்சுக்கு பேசிட்டு இருக்காங்க அரசியல் நினைச்சிடாதீங்க கோத்து விட்றாதீங்க தலைவா இது ஒன்லி சேவை மட்டும்தான் ஸோ நீங்க பண்ற அந்த சேவையை பார்த்து இப்ப நீங்க பேசுற பேச்சை பார்த்து உங்ககிட்ட நான் ஒரு டிராக்டர் கொடுக்குறேன் உங்க ஊர்ல வச்சு உங்க ஊர்ல அந்த டிராக்டரை வைக்கணும் அந்த டிராக்டரை நீங்க யாரெல்லாம் ஒரு ஊராலும் பயன்படுற மாதிரி வைக்காதீங்க எத்தனை விவசாயி வேணுமோ அத்தனை விவசாயி தினமும் எடுத்துட்டு போட்டு பயன்பாட்டுக்கு வந்துட்டோம் அதை பார்த்துக்கிற பொறுப்பு நான் உங்கக்கிட்ட கொடுக்குறேன் ஓகே தேங்க் யூ ஸோ மச் தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ பத்திரிக்கையால் இருந்தால் தங்கி தேங்க் யூ தேங்க் யூ சார் சரி கிட்டத்தட்ட மாதிரி தான் பேசிட்டு போனிங்க ஸோ இந்த மாற்றுத்தையே அவங்க மாற்றி வைப்பாங்க அப்படிங்கிறத நம்ம நம்பலாம் அடுத்து நாம் பேச அழைக்க அறந்தாங்க நிஷா நீங்க என்ன பட்டைகளை பயங்கரமா இருக்கு உண்மையாக ஒரு ஒரு பெண் ஒரு பெண் வந்து உண்மையாக நீங்க லாரஸ்ட் மாசம் தங்கச்சி அப்படின்னு சொல்லி சொன்னா உடன்பிறதா தங்கச்சிதாங்க உண்மையாக அந்த எண்ணமும் உணர்வு இருக்கு உண்மையாக மாசம் செய்யக்கூடிய பல சர்வீஸ்களை உங்களை முக்கியமான பொறுப்பெடுத்து செய்யக்கூடிய ஒரு பொறுப்பு அவங்களுக்கு கொடுங்க கண்டிப்பா அவங்க வந்து சூப்பருங்க நீங்க அப்புறம்